அழகான ஒரு காட்டுல ஒரு காக்கா இருந்தது. அந்த காக்காவுக்கு சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகம். கஷ்டப்படாம எப்படி வாழறதுன்னு எப்ப பார்த்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அத சோம்பேறி காக்கான்னு அந்த இடத்துல இருக்க எல்லாரும் சொல்லுவாங்க. மத்த பறவைகள் எல்லாம் நேரம் கிடைக்கும் போது சோம்பேறி காக்கா கிட்ட வந்து,
உன்னோட பழக்கத்தை மாத்திக்கோ, கஷ்டப்படாம வாழணும்னு நீ நினைக்கிறது தப்புங்கிற. அது மட்டும் இல்ல, மத்தவங்கள நம்பி வாழறது கூட தப்புதான். உன்னோட ஆதாயத்தை நீயே தேடிக்கிட்டு வாழ கத்துக்கோயேன்.
அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா அந்த சோம்பேறி காக்கா இந்த மாதிரி நல்ல அறிவுரைகள் எதையும் காதுல வாங்காது. தினந்தோறும் கஷ்டப்படாம வாழறது எப்படிங்கறத யோசிச்சுக்கிட்டே இருந்தது அந்த காக்கை. ஒரு நாள் அதுக்கு மிகப்பெரிய யோசனை வந்தது
இந்த புறாக்கள் இருக்கிற கூண்டுக்குள்ள போயிட்டோம்னா நிம்மதியா ஜாலியா வாழலாம். ஆகாரம் எல்லாமே கஷ்டப்படாம வாய்க்கே வரும்
அப்படின்னு நினைச்சது. ஆனா அதுக்கு ஒரே ஒரு தடை இருக்கு. புறாக்கள் எல்லாம் வெள்ளையா இருக்கும், காக்கை என்னமோ கருப்பு. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. யோசிச்சு யோசிச்சு கடைசியா அதுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே ஒரு சுண்ணாம்பு சாலைக்கு வந்தது. அங்க இருந்த சுண்ணாம்பு குண்டாவில போய் விழுந்துச்சு. உடனே அதோட கலர் மாறி வெள்ளையா ஆயிடுச்சு. அதோட உருவத்தை அதே பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா வெள்ளை காக்கை அந்த புறா கூட்டுக்கு வந்துச்சு.
நண்பர்களே, நான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன். என்னையும் உங்களோட இங்க சேர்த்துக்கிறீங்களா? உங்களோட நானும் இங்க தங்கிக்கிறேன்னு
அப்படின்னு கேட்டுச்சு. வெள்ளை நிற காக்கைய பார்த்து புறாக்கள் இது நம்ம ஜாதிய சேர்ந்ததுன்னு நினைச்சது. யோசிக்காம அதுங்களோட ஆகாரத்துல இருந்து பாதிய அந்த வெள்ளை காகத்துக்கும் கொடுத்ததுங்க. அப்பையில இருந்து வெள்ளை காகத்தோட வாழ்க்கை சுகபோகமா போச்சு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் வெள்ளை நிற காக்கை பழக்க தோஷத்துல காக்கான்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதை கேட்ட மற்ற புறாக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து அந்த வெள்ளை நிற காக்கைய தாக்கிட்டு அங்கிருந்து போயிடுச்சுங்க. காக்கைக்கு பயங்கர ரத்த காயங்கள் ஏற்பட்டுச்சு. தனக்கு ஏத்த தண்டனை தான் கிடைச்சிருக்குன்னு நினைச்சு காக்கைகள் வாழற இடத்துக்கு வந்தது.
நண்பர்களே, என்ன அடையாளம் தெரியுதா? தேவையில்லாம பேராசைப்பட்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். அதனாலதான் இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். என்னையில இருந்து நானும் உங்களோடவே இருந்துடுறேன் போ.
அப்படின்னு கேட்டுச்சு. மற்ற காக்கைகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வெள்ளை காக்கைய பார்த்து, இது வேற ஜாதி காக்கை, இது நம்ம கூட சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லுச்சுங்க.
உன்னை நாங்க எங்கள சேர்த்துக்க மாட்டோம். உன் கலரு, உன் பேச்சு வழக்கம் எல்லாம் வித்தியாசமா இருக்கு
அப்படின்னு சொல்லி மறுத்துருச்சுங்க.
நானும் உங்க ஜாதிய சேர்ந்தவன் தான். நானும் காக்கா தான்ப்பா.
அப்படின்னு அது எவ்வளவு சொன்னாலும் அதை யாருமே கேட்கவே இல்ல. வெள்ளை காகத்தை அதுங்களும் தாக்குச்சுங்க. அங்கேயும் அடிதான் மிஞ்சிச்சு.
அனாவசியமா ஓசி சாப்பாட்டுக்கு போய் சொந்த இடத்தையும் விட்டுட்டேன், போன இடத்தையும் விட்டுட்டேன்னு.
அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு அந்த வெள்ளை காகம்.